பாவம் குழந்தை அங்கிருந்து பார்த்து. டாம் தங்கம் இப்படியா தூங்குவாங்க யாராவது? பயந்துட்டு படுத்து இருக்கு டார்லிங். ஆஹா, பயப்படலாம் இல்ல, தூக்கம் வந்துருச்சு.
அம்மா அங்க பாரு. அம்மா
கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமா ஆடுது. ம் அது மத்த பூனையெல்லாம் தூங்கும் போது இது போய் பால் குடிக்குது.
ஏன் சண்டை போட்டு எல்லாரையும் எழுப்பி விட்டுட்டு நாஸ்தி பண்ணுது வீட்டையே.
ஆமா, இது மட்டும் இப்ப தூங்குது.
இது மட்டும் தூங்குமா தனியா இப்போ?
எல்லாரையும் கிளப்பி விட்டுட்டு எல்லாரும் ஏந்திரிச்சிட்டாங்க.
டாமி கியூட்டா விளையாடி.
எப்படி அங்கேயே நிக்குது? என்ன வச்சிருக்க? வெயிட்டா எது வச்ச?
ஆ மேல இது வச்சு, அந்த மேல இருக்குல்ல அதை வச்சு.
எது ரெயின் கோட்டா?
ஆ
ம் அக்கா பிள்ளைங்க வந்தாங்க, எல்லாரும் சாப்பிட்டாங்க. ஓ அப்படியா? பயந்தெல்லாம் படுக்கல. ம் நைட்டி நைட்டி புடிச்சிருக்கு போல இருக்கு, அதனால அதுல படுத்து கிடக்கு. நைட்டில கால்ல தலையை வச்சுக்கிட்டு, கால்ல தலை
இருக்கு.
இங்க பாரு. ஏய் அப்படியே பிடிச்சிட்டு நசிக்கிறோம் பாக்குது. அப்படியே அப்படியே நசிக்கிடுவோம் நசிக்கிடுவோம் நசிக்கிடுவோம்.
இன்னசென்ட்டா இருக்காங்க நாலாவது பாப்பா.
ஐயோ ஐயோம்மா கீறுதுடி.
ம்.
ஐயோ அம்மா.
குஷ்பு கூப்பிட்டு குஷ்பு உன்னை பார்த்து நான் ஹே பண்ணேன்.
ஆ அதுவும் பண்ணுமா?
ஆமா குஷ்பு குஷ்பு
குஷ்பு குஷ்பு இங்க பாருங்க,
மத்தெல்லாம் ஓடிடும். ஆ
தூக்கம் வந்துருச்சு எதுக்கு?
என்ன தெரியுமா பண்ணுச்சு? தூங்கிட்டு இருந்துச்சா, லைட்டா கண்ணை முழிச்சு பாத்தியா? நான் இங்க நின்னுட்டு இருந்தேன், என்ன பாத்துச்சுன்னு இங்க பாரு. அப்படிதான் பண்ண, சவுண்ட் கூட இல்ல.
ஆ.
அதுல அப்படின்னு ஓடிச்சு எந்திரிச்சு. இத காட்டுமா, அது எப்படி நிக்குது பாரு ரொம்ப நேரம்.
கீறி விட போகுது. நல்லாதான் கீறுது, நல்லாதான் கீறுது.
ஆ அம்மா அது பண்ணாத, அமைதியா நிக்குது பாரு.
இந்த கை வேணுமா?
அதுதான் என்னன்னு கேக்குது.
என்னமோ என்னமோ பேசுறாளுங்களேன்னு பாக்குது.
அம்மா நோண்டாம இரு கொஞ்ச நேரம், அழகா உட்காந்துருக்குல்ல.
சரி நான் நோண்டுவேன். கிச்சி கிச்சி தாம்பழம், கியா கியா தாம்பழம்.
போயிடுச்சு அது அங்க குஷ்பு.
குஷ்பு இங்க வா.
அப்புறம் நோன்றதை விட்டு குஷ்பு வந்துட்டாங்க.
இன்னும் கொஞ்சம் வளர்ந்துச்சுங்கன்னா விளையாடுவா அது கூட. பூனைக்குட்டிக்கு அப்பப்போ முடி சிலுத்துக்கும், அப்போ பார்க்கும்போது அழகா இருக்கும். ஆமாமா ஆமா சக்தி, குஷ்பு செல்லம் அப்படி சொல்றாங்க லட்சுமா.
கீறிட போல.
ம் ஜிஎம் இப்படி இப்படி அடிச்சிட்டு இருந்ததுல்ல, இது பாறை எப்படி தூங்குதுன்னு. ஏய் கொய்யால, என் கொய்யால லைட் போட்டு டிஸ்டர்ப் பண்ணி எழுப்புவேன்.
மா லைட்டு போட்டு டிஸ்டர்ப் பண்ற.
எனக்கு கால் வலிக்குது. ஐயோ
பூனை வந்து தூங்குச்சுன்னா நம்ம நகரவே கூடாது, அதான் ரூல்.
ரூலாது வாழாது போடி அந்த பக்கம். அது நைட்டிக்காக வந்து படுத்திருக்கு, காலுக்கு இல்ல. நைட்டி நல்லா இருக்கும். ஏஞ்சிருச்சு. சரி தூங்கு தூங்கு விடு.
இரு இரு,
எடுத்து மடியில போட போறியா? ஏண்டி? ஐயோ கிறுக்கு பிடிச்சவள. என்ன குஷ்பு காலேஜ் போக ஆசை வந்துருச்சோ? ஆமா அங்க போயிட்டா, ஆளை காணோம். இன்னைக்கு என்ன தெரியல, ஜெர்ரி ஒரு மார்க்கமாவே இருக்கா. இங்க பாரு உட்காந்துக்கிட்டே தூங்குறது. கீழே விடுமா, அழகா மடியில ப- ப- படுத்துங்க. அவ்வளவுதான், இனி போய் எல்லாரையும் அடிக்கும்.
தூங்கியாச்சு. ஸ்னாப் நாப் நாப் முடிஞ்சிச்சு. நாப் டைம்.
லூசாமா நீ தூங்கிட்டு இருந்ததை தூக்கி விட்டுட்ட. நீ வேற கீறிட்டு போயிருச்சுங்க பாரு.
இங்க பாரு, எவ்வளோ ஸ்வீட்டா உட்காந்துருக்கா பாரு. இருக்கிறதே இன்னசென்ட் தான். என்ன
என்ன சென்ட் பண்ண சென்ட் கையெறி.
அழகி, அழகு திருமறை செல்வி.
ஐயய்யா
காலை காலெல்லாம் எப்படி முடக்கிறதுக்கு அவரை.
கண்ணு வருது.
ஏய் அழகி,
டாம பாரு, டாம்
டாம் ஜங்குன்னு குதிச்சிரு எல்லார் மேலயும். கீழே நின்னுட்டு இருந்ததுன்னா குதிச்சிரு.
ஜெர்ரி கொன்றுவாடி.
டாம வீட்டை விட்டே துரத்திடுவா.
அதனாலதான் அதனாலதான் பயந்துன்னு உட்காந்துருக்குறான் வாங்க. ஜெர்ரிக்கு தான் பயந்துன்னு உட்காந்துருக்கான். அங்க போய் பாக்குறது
ஆ, என்ன பேபி
என்ன நடந்து போகுது இதுன்னு பாக்குறான். அப்புறம் உட்காந்துட்டே தூங்கு. ஏய் வா வெல் உள்ள வா, அரைஞ்சு உள்ள வா.
இது பாரு, இது பாரு, பத்தியா பாரு.
அதுக்கும் தூக்கம் வருது.
என்ன என்ன? ஐயோ கண்ண மூடு, கண்ண மூடு.
ஐயோ
அச்சோ, ஏய் டிஸ்டர்ப் பண்ணாத.
இவங்க கிளீன் பண்றாங்க. அதுக்குள்ள அரிக்குது போல இருக்கு. ஐயோ ஐயோ.